வணக்கம். நான் 7ஆம் வகுப்பு ஈகார பிரிவு படித்துள்ளேன். அ.முகமது இப்ராஹிம் EKM Abdul Ghani மத்ரஸா இஸ்லாமியா ஹைஸ்கூல் படித்துக் கொள்கிறேன். பாரதியார் பாடல். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம், தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம், தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். கங்கை நதி புறந்து கோதுமை பண்டம், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம், தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுடுத்தி வீதி சமைப்போம். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுடுத்தி வீதி சமைப்போம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளின் பயிர் செய்குவோம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளின் பயிர் செய்வோம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம், தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம், தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம், தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம்.